கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும். சிறந்த நகைச்சுவை நடிகர், சிறந்த சிந்தனையாளர். அவர் ஒரு படத்தில் ஒன்று செய்வார். அவர் மனைவி டி ஏ மதுரம், அவங்க அந்த கிணத்து மேலே சுவத்தில் உட்காந்துருப்பாங்க. அவர் துணி துவைக்கிற கல்லில் உட்காந்துருப்பார். அந்த அம்மா கேட்பாங்க அவர்கிட்ட, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லு, என்ன உனக்கு சந்தேகம்? தோஷம்னு சொல்கிறாங்க, ஆமாம். சந்தோஷம்னு சொல்கிறாங்க, ஆமாம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? தோஷம்னா என்ன, சந்தோஷம்னா என்ன? இதுக்கு என்னங்க விளக்கம் சொல்கிறது? அவர் சொல்லுவார் விளக்கம், நீ இப்போ இந்த கிணத்து மேலே உட்காந்துருக்கீல்ல, ஆமாம், நான் உன்னை பிடிச்சி கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டேன்னு வை, தோஷம். நீயாவே விழுந்துட்டீன்னா சந்தோஷம் அப்படிம்பார். அந்த அந்த காலத்தில் அப்படி அப்படி சொல்லுவார், அப்படி சொல்லுவார். உன்னை நான் தள்ளி விட்டா தோஷம், நீயாவே விழுந்துட்டே எனக்கு சந்தோஷம். அப்படின்னா அந்த உறவு முறை எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. கணவன் மனைவி உறவில் ஒரு படத்தில் மனைவி வெளியூருக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த கணவன் ஒரு சத்தம் கொடுப்பான் பாருங்க, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு கத்துவான். அவ்வளவு சந்தோஷம் இருக்கு. அதே சமயத்தில் மனைவி ஒரு ஒரு நாள் வீட்டில் இல்லைன்னா படாத பாடுபடக்கூடிய கணவன் இருக்கு.